கடலும் கடல் சார்ந்த பகுதியில் வாழும் மக்களை பொதுவாக நெய்தல் நிலத்தோர் என அழைக்கப்படுவார்கள். அதுபோலவே பட்டினம், பாக்கம் என பெயர்களில் முடியும் ஊர்கள் எல்லாமே கடல் சார்ந்த ஊர்கள் தான். அதுதான் நாகப்பட்டினம். இங்கே மக்களோட முக்கிய தொழில் வந்து மீன்பிடி தொழில். இங்கிருந்து தான் பல மாவட்டங்களுக்கு, மாநிலங்களுக்கு, நாடுகளுக்கு கூட மீன்களை வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. எங்கள் ஊர் மீனுக்கு ஒரு தனி ருசியே இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் விலை குறைவாகவும் இங்கே வந்து நம்ம நல்லா பார்த்து வாங்கலாம். நாங்கள் அன்னைக்கு அப்படி தான் போட்டடின்னு சொல்கிற இந்த மீன் பிடிக்கிற இடத்துக்கே போய் மீன் வாங்க போயிருந்தேன். இந்த மீன் பேர் வந்து கோலா மீன். எண்ணிக்கையில் தான் தருவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கிடைக்கும். அதுவும் எங்கள் நாகப்பட்டினத்தில் மட்டும்தான் கிடைக்கும். ஏப்ரல், மே, ஜூன் வரைக்கும் தான் இந்த மீன் கிடைக்கும். ஆடி மாதம் அம்மா வீட்டுக்கு போயிடுன்னு சொல்லுவாங்க. இந்த மீனை சாப்பிட்றவங்க எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எங்கே வெளியூர் போய் வேலை பார்த்தாலும் இந்த மீன் சாப்பிட்றதுக்காகவே இந்த ரெண்டு மாதம் வருவோம். அவ்வளோ ஒரு டேஸ்டியான ஒரு மீன். நூறு ரூபாய்க்கு பத்து மீன், பதினோரு மீன் அப்படி தான் தருவாங்க. நாங்கள் அன்னைக்கு போயிருந்தப்ப நூறுரூவாய்க்கு இருபத்தி மூணு மீன் வாங்கினோம். ஏன்னா சீசன் முடிய போகுதுங்கிறதுனால எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு கிலோ ப்ரான், ஒரு கிலோ கனவா, ஒரு கிலோ மீன் வாங்கியிருந்தோம். ஒரு கிலோ ப்ரானோட ரேட்டு முந்நூற்றி ஐம்பது, நாங்கள் முந்நூறுன்னு கொடுத்து வாங்கியிருந்தோம். கனவா வந்து இரநூறும், மீன் வந்து நூறும். இந்த ரேட்டு ஓகேவான்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இந்த மீனுக்கெல்லாம் எவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்குவீங்கங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இதை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி போட்டு காட்டுறேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.